இன்னைக்கு செய்யக்கூடிய இந்த சிம்பிளான இந்த மருத்துவம் தாங்க ஆண்களுக்கு அதிகமான வயகரா சக்தியை தரக்கூடிய மருத்துவம். ரொம்ப ரொம்ப பயனுள்ளது, கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணுங்க. நாட்டு பசும்பால் நல்ல சுண்டை காய்ச்சி ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓரிதழ் தாமரை பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இது நம்ம ஸ்பூன் வச்சு கலக்கும் பொழுதே கட்டி கட்டியாக நின்றுடும். இதை ரெண்டு டம்ளர் வச்சு நல்லா ஆற்றி எடுத்துக்காங்க, அல்லது ஸ்பூன்லேயே கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே கொல கொலன்னு நல்லா திக்கான பாலாக வந்துடும். இதை நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. இப்படி தினமும் சாப்பிட்றதுனால உங்களுடைய விந்தணு உற்பத்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி விந்தணுவை நல்ல கட்டித்தன்மையாக்க இந்த ஓரிதழ் தாமரை பொடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானதுங்க. உடல் பலத்தை அதிகரிக்கும். நீங்கள் எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உற்சாகத்தை அதிகரித்து இளமையை ரொம்ப ரொம்ப கூட்டக்கூடியது. நாட்டு பசும்பாலோடு சேரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுடைய உடல் அதிகரிக்கும். நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல பலத்தை தந்து ரொம்ப நேரத்துக்கு விந்துவே வராம நல்ல துடிப்போடும் அதிகமான ஆண்மையோடும் நீங்கள் தாம்பத்தியத்தில் செயல்படலாம். அதனால கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புத நன்மைகள் கிடைக்கும்.